ஒரு நாள் ஒரு மீனவன் வழக்கம் போல ஆற்றில் மீன் பிடித்துக் கொண்டிருந்தான். அப்போது அவன் வலைக்குள் மினுமினுக்கும் அதிசயமான ஒரு தங்க மீன் சிக்கியது. அந்த மீன் மனித குரலில் பேச ஆரம்பித்தது. அதை பார்த்ததும் அந்த மீனவன் ஆச்சரியமடைந்தான். அந்த மீன் அவனிடம்
உனக்கு வேண்டும் ஒரு வரத்தை கேள், நான் நிறைவேற்றுகிறேன்.
என்று கூறியது. உடனே மீனவன்
நான் என் மனைவியிடம் கேட்டு வந்து கூறுகிறேன். சிறிது நேரம் இங்கேயே இரு.
என்று கூறிவிட்டு வீட்டிற்குச் சென்றான். அவன் விரைந்து வீட்டிற்குச் சென்று எல்லாவற்றையும் தன்னுடைய மனைவியிடம் கூறினான். அவள் சிறிது நேரம் யோசித்துவிட்டு மிகுந்த பேராசையுடன்
நான் ராணி போல வாழ வேண்டும். அதற்கு ஒரு பெரிய அழகான அரண்மனை வேண்டும்.
என்றாள். மீனவனும் வேறு எதைப் பற்றியும் யோசிக்காமல் மீண்டும் ஆற்றுக்குச் சென்று தன் மனைவியின் ஆசையை தங்க மீனிடம் சொன்னான். தங்க மீனும் என்று கூறியது.
அப்படியே ஆகட்டும்.
உடனே அவர்களது குடிசை ஒரு பிரம்மாண்டமான அரண்மனையாக மாறியது. அவருடைய மனைவி அரசி உடை அணிந்து ஆபரணங்களுடன் அழகாக அலங்கரிக்கப்பட்டாள். மீனவன் வீட்டிற்கு திரும்பியதும் அரண்மனையாக மாறிய தன்னுடைய வீட்டைப் பார்த்து மிக்க மகிழ்ச்சியடைந்தான். அவன் அரண்மனைக்குள் செல்ல முயன்றான். அப்போது அவனை மறந்துவிட்ட அவனது மனைவி தனது வேலையாட்களை அழைத்து அவனை அரண்மனைக்கு வெளியே துரத்தும்படி கட்டளையிட்டாள். மனம் வேதனையடைந்த மீனவன் மீண்டும் ஆற்றுக்கு ஓடிச் சென்று தங்க மீனிடம்
என் பழைய வாழ்க்கையை திரும்பக் கொடு. இந்த விருப்பத்தை நீக்கிவிடு.
என்று வேண்டினான். ஆனால் தங்க மீனோ
ஒருமுறை கொடுத்த விருப்பத்தை மாற்ற முடியாது.
என்று கூறி தண்ணீருக்குள் சென்று மறைந்துவிட்டது. வாய்ப்பு கிடைத்தும் எதையும் யோசிக்காமல் பேசியதால் மீனவன் தன்னுடைய மனைவியையும் வீட்டையும் இழந்து என்ன செய்வதென்று தெரியாமல் வருந்தினான். இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், யோசிக்காமல் எடுக்கும் முடிவு துன்பத்தையே தரும். நமக்கு கிடைக்கும் வாய்ப்பை நன்கு சிந்தித்து பயன்படுத்த வேண்டும்.